Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி ஃபீல் பண்ணிட்டு போனதும் குமரன் வந்து நிவின் கிட்ட கேட்குறாங்க, என்னடா எதுக்காக நீ அவகிட்ட இப்படி எல்லாம் பேசின சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணன் காவேரியோட மனசு காயப்படுதுன்னு சொல்லிட்டு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் அவ பாட்டுக்கு யமுனா கூட எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிட்டா நான் எப்படி அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பேன்? அதை பத்தி நீங்க கொஞ்சமாவது யாராவது யோசிச்சு பார்த்தீங்களா? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க சந்தோஷம் முக்கியமா தெரியுதே தவிர என்னை பத்தி யாருமே எந்த கவலையும் படுறதுல நல்லா சொல்லி ரொம்பவே நிவின் வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே குமரனும் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எனக்கு புரியுதுடா, உன்னுடைய கஷ்டம் உன்னுடைய கவலை என்னன்றது எல்லாமே எனக்கு புரியுது. அப்புறம் எதுக்காக நீங்க என்ன கேட்டுட்டு இருக்கீங்க, என்ன கேட்காதீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குமரன் கிளம்பி போனதும் உடனே காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி நடந்தது எல்லாத்துக்குமே வந்து மன்னிப்பு நான் கேட்டுக்கிறேன், நிவின் அப்படி நடந்துக்கிட்டது தப்புதான்றாங்க. நிவின் என்கிட்ட பேசாம போனதுல எனக்கு எந்த விதமான கஷ்டமும் கிடையாது. ஏன்னா நிவினோட வாழ்க்கையை ஒட்டு மொத்தமா அழிச்சது நான் தானே, அதனாலதான் அப்படி இருக்காங்க. ஆனா யமுனாவும் நிவினும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். எனக்கு யமுனாவோட சந்தோஷம் முக்கியன்றதுக்காக இப்படி பண்ணேன். ஆனா நிவினை பத்தி யோசிக்காம விட்டது என்னுடைய தப்பு தானேன்னு சொல்லி வருத்தப்பட்ட ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க காவேரி. அதோட இந்த பிரேமாவை முடிச்சிருக்காங்க.